வணக்கம். குமரி மாவட்டம் 14 சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட திருவட்டார் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பேச்சிப்பாறை ஊராட்சிக்கு உட்பட்ட காந்தி நகர் பகுதியில் சர்வே நம்பர் 11/1, 11/2, 11/3 இந்த 3 சர்வே எண்ணுக்குட்பட்ட பகுதியில் ஏறத்தாழ 450க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகிறார்கள். இதில் 11/2 என்கிற சர்வே நம்பருக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய மக்களுக்கு பட்டா, தங்கள் கைவசம் இருந்த நிலத்திற்கான பட்டா வழங்கிவிட்டுள்ளது அரசு. ஆனால் 11/1 மற்றும் 11/3 இந்த 2 சர்வே நம்பருக்கு உட்பட்ட பகுதியில் வசிக்கக்கூடிய மக்கள் ஏறத்தாழ 200 குடும்பத்தினர் வசிக்கிறார்கள். அவர்களுக்கு தங்களுக்கான பட்டா இதுவரைக்கும் வழங்கப்படவில்லை. ஏறத்தாழ 50 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த மக்கள் இங்கு வசித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு தங்கள் கைவசம் வைத்திருக்கக்கூடிய நிலத்திற்கான பட்டா உடனடியாக அரசு வழங்க வேண்டும் என்கிற கோரிக்கை முன்னெடுத்து பல கட்ட போராட்டங்களும் பல கட்ட கோரிக்கை மனுக்களும் வழங்கிய பின்பும் இதுவரைக்கும் நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உடனடியாக அரசு இந்த விடயத்தில் செவிசாய்த்து இந்த மக்களுக்கான கைவசம் வைத்திருக்கக்கூடிய நிலத்தில் அவர்கள் பயன்படுத்தும் விதமாக பட்டா வழங்க உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நாங்கள் இந்த ஊர் மக்கள் சார்பாகவும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவும் கோரிக்கை விடுக்கிறோம். செல்லப்பனையா வணக்கம்.
வணக்கம்.
நீங்கள் வந்து இந்த பேச்சிப்பாறை ஊராட்சியுடைய முன்னாள் தலைவராட்டு இருந்திருக்கீங்க.
பேச்சிப்பாறை பேரூராட்சியினுடைய பேரூராட்சி.
முன்னாடி பேரூராட்சியாக இருந்தது. அப்போ பேரூராட்சி இருக்க காலத்தில் இருந்திருக்கீங்க.
ஆமாம்.
எந்த ஆண்டுலேருந்து எந்த ஆண்டு வரைக்கும் இருந்தீங்க?
1986 முதல் 91 மார்ச் வரை இருந்தேன்.
மார்ச் வரைக்கும் இருந்தீங்க. சரி, வாழ்த்துக்கள். அப்போ அந்த காலகட்டத்திலேருந்தே இந்த சர்வே நம்பர் 11க்கு உட்பட்ட நிலத்தில் வசிக்கக்கூடிய மக்கள் அதை வந்து ரெண்டாக சப்டிவிஷன் பண்ணி 11/1, 11/2, 11/3 பிரிச்சிருக்காங்க.
ம். ஆமாம்,
அதில் 11/2 உள்ளவங்களுக்கு வீடு பட்டா வந்து கிடச்சிருக்கு. அவங்க கைவசம் இருந்த நிலத்துக்கான பட்டா கிடச்சிருக்கு.
கிடச்சிருக்கு கிடச்சிருக்கு.
அதே மாதிரி 11/1, 11/3 இந்த பகுதிகளில் இருக்க வசிக்கக்கூடிய மக்களுக்கு அத்தனை பேருக்கும் தங்கள் கைவசம் இருக்கக்கூடிய நிலத்துக்கான பட்டா வேணும் அப்படின்ட்டு, வெறும் 3 சென்ட் இல்லை, கைவசம் இருக்கக்கூடிய நிலத்துக்கான பட்டா வேணும் அப்படிங்கிற கோரிக்கை வந்து அந்த காலத்துலேருந்தே அவங்க வச்சுட்டு இருக்காங்களா?
ஆமாம் ஆமாம், கைவசம் வேணும். ஆமாம்
அப்போ அந்த காலத்தில் தொடக்கத்தில் அது சம்பந்தமான முன்முயற்சி அத்தனை எடுத்தது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்கிறாங்க.
ஆமாம்.
அப்போ என்ன முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டது? ஏன் வந்து அதுலேருந்து இவ்வளோ நாள் வரைக்கும் நமக்கு வந்து இந்த பட்டா வழங்கப்படவில்லை? அதில் என்ன தடைகள் இருக்குது அப்படிங்கிற ஒன்று சொல்லுங்களேன்.
இது வந்து இந்த பூமியினுடைய கிடப்பு என்னன்னு சொன்னால், மைதீன் பக்கீர்னு சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம், அவர் வந்து திட்டுவிழாக்காரர்.
ம் ம்
அப்போ அவர் வந்து இது வந்து மொத்தமும் பெப்பர் நல்ல மிளகு வைக்க வேண்டி குத்தகை பாட்டம் எடுத்த பூமி.
ம் ம்
அவரால் முடியாதுன்னு சொல்லக்கூடிய நேரத்தில்,
அதுக்கு முன்னாடி இந்த பூமி யார்கிட்ட இருந்தது?
அதுக்கு முன்னால் மேய்ச்சல் ஸ்தலம்,
மேய்ச்சல் ஸ்தலம், அரசோட நிலமா இருந்தது.
அரசனுடைய தரிசு நிலம், கண்ணுகாலி வனம், கண்ணுகாலிகள் ஆடு மாடு மேய்க்கக்கூடிய நிலம் மட்டும் ஒதுக்கி இருந்தது.
ம் ஆடு மாடு மேய்க்கிறதுக்கான நிலமாட்டு இருந்தது. ம்
அது இந்த டேமு கட்டுறதுக்கு முன்னாலே, 100 வருஷத்துக்கு முன்னாலே, அந்த சமயத்தில் இந்த பூமி வந்து மகாராஜா ஆட்சியாகும்.
ம் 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 ம்
அது அந்த கொச்சின் இதோட சேர்ந்து வரக்கூடியது.
ம் ம்
அந்த சமயத்தில் இந்த இது வந்து கன்னியாகுமரி மாவட்டம் வந்து கேரளா கவர்மெண்டோட இருந்தது. அப்போ அது ஆடு மாடு மேய்க்க ஒதுக்கப்பட்ட ஸ்தலம்.
திருவாங்கூர் கொச்சி மாகாணத்துக்குள்ளாடி இருந்தது.
திருவாங்கூர் கொச்சி மாகாணத்தோட இருந்தது. அப்போ இதை வந்து பாதுகாக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அப்போ என்ன பண்ண அவ என்னன்னா, இது நல்ல முளவைக்கு கொடுக்க கொடுத்து அவர் கைவசம் இருக்கக்கூடிய.
எத்தனை ஏக்கர்?
56 ஏக்கர் 25 சென்ட்.
25 சென்ட்.
அப்போ கொடுக்கக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுன்னா, அவர் சில்ல நாடாருக்கு லீஸ் கொடுக்காரு.
அவரால் நிர்வாகம் பண்ண முடியாத பட்சத்தில் அந்த பக்கீர் அங்கிறவர் செல்ல நாடார் கொடுத்துட்டு போறாங்க.
ஆமா, முடியாத செல்ல நாடாரு கொடுக்காரு. செல்ல நாடார் வந்து திங்கள் சந்தக்காரர் மேகரை, திங்கள் சந்தை பக்கம். அப்போ அவர் இதில் வந்து கைகாரியம் பண்ணக்கூடிய நேரத்தில் என்ன ஆகுன்னா, அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாம் இருக்கிறத அவர் காட்டல. இப்போ பக்கத்தில் இவ்வளோ ஜனங்கள் பக்க 4 சைடும் இருக்கு, இதை வந்து நமக்கு கொஞ்சம் கொடுப்போம்னு சொல்லக்கூடிய மனப்பான்மை இல்லாத அப்போ செல்ல நாடார் உள்ள ஏறக்கூடாதுன்னு ஸ்டே வாங்க அவ.
யாரு?
இந்த உள்ள இங்கே இருக்கக்கூடிய மக்கள். இப்போ ஸ்டே வாங்கின உடனே ஃபாரஸ்ட் என்ன ஆகுது, ஃபாரஸ்ட்டு சில்ல நாடாருக்கும் ஃபாரஸ்ட்டும் கேஸ் நடக்குது. ஹைகோர்ட்ல நடக்குது. சுப்ரீம் கோர்ட்டுக்கு போன கேஸு, சுப்ரீம் கண்டப்டா கோர்ட்டில் கேஸு போட்டு செல்ல நாடார் வந்து ஃபாரஸ்ட்காரன் உள்ள ஏறக்கூடாது சொல்லக்கூடிய அளவுக்கு ஸ்டே வாங்கி வச்சிருக்கு. அவர் வந்து நாங்கள் இருக்கக்கூடிய உள்பட இருக்கக்கூடிய ஆள் இருக்காவேன்னு சொல்லாம செல்ல நாடார் உள்ள ஏறக்கூடாதுன்னு நாங்கள் ஸ்டே வாங்க. நாங்கள் 4 பேர், நான் ஒன்று, பொன்னையன், வேலாயுத பணிக்கர் இறந்து போனார், பரமேஸ்வர நாயர் அவரும் இறந்து போனார். நாங்கள் 2 பேரும் இப்போ உயிரோடு இருக்கோம். அப்போ அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் செல்லநாடார் ஒரு காம்ப்ரமைஸ் வர்றாரு. சரி, நான் வந்து கொஞ்சம் பேர் இந்த சர்வே 2ஆம் நம்பரில் இருக்கக்கூடியவங்களுக்கு கோர்ட்லேயே ஆர்டர் போட்டு அவங்க பட்டா அவங்க எடுத்துக்கிட்டு நீட்டு வரும்போது அது ஒரு காம்ப்ரமைஸ் ஆகுது.
11/2 உள்ளது கடைசி.
ஆமாம், மற்றவங்க கைகளில் இருக்கக்கூடியதுக்கு கோர்ட் ஆர்டர் போடலை. அப்போ நாங்கள் வந்து இந்த கோர்ட் ஆர்டர் போடாததுனால கொஞ்சம் பேர் கேஸ் போட்டிருக்கு. இப்போ இருக்கு அந்த கேஸு. கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டு அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னால், ஜட்ஜு என்ன சொல்லுன்னா, ரிப்போர்ட்டு ரெவன்யூ டிபார்ட்மெண்ட்டை இது யாவது பூமிட்டு கேட்கக்கூடிய நேரத்தில் ரெவன்யூ என்ன சொல்லுன்னா, இது காட்டுப்புறம்போக்கு, இது பட்டா கொடுக்கக்கூடியது உள்ளது அல்ல அப்படின்னுட்டு சொல்லி அப்போ இந்த கேஸ் போட்டிருக்கையில் ஒரு ஆள் பாலகிருஷ்ணன் சொல்லக்கூடிய ஆளுக்கு கோர்ட்டில் வந்து கேஸு நான் சாட்சி சொல்லி, இது தரிசு பூமி, இது அரசுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, அரசுக்கு இந்த காட்டுப்புறம்போக்கு அல்ல சொல்லக்கூடிய அளவுக்கு நான் வாதம் பண்ணி அது அந்த ஆளுக்கு விதியாயிருக்கு. கோர்ட்டில் காப்பி எடுத்தால் தான் தெரியும். அப்போ என்ன ஆயிடுன்னு சொன்னால் விதியாகுது. அப்போ அந்த பையன்கிட்ட ஒரு காப்பி கொடுன்னு சொன்ன பிறகு அவன் ஜட்ஜ்மெண்ட் காப்பியை வாங்கி அக்கா கையில் கொடுத்துட்டு அவன் மெட்ராஸில் இருக்காங்க. அப்போ அப்படி இந்த பூமி வந்து இப்போவும் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி கலெக்டரேட்டில் போய் மனு கொடுக்கக்கூடியது வாரது போகிறது சொல்லுவேன்.
அப்படி
அதுல அது தீர்வு ஏற்பட்ட தரிசனம் வந்ததா? இப்போ காடு புறம்போக்குன்னு வந்ததா?
அதுல இந்த ஜட்ஜ்மெண்ட்ல
அதுல இதுல இல்லை.
இவன் எனக்கு ஒரு சின்ன சந்தேகம்.
அது பார்த்தா தெரியாது.
இப்போ காடு புறம்போக்கா இருந்திருந்தேன்னா இதில் வந்து மின் இணைப்பு கொடுத்துருப்பாங்களா? ரோடு போட விட்டுருப்பாங்களா?
உங்களுக்கு மின் இணைப்பு கொடுக்கறதுக்கு டைட்டில், அதாவது அதுக்கு எந்த இதுவும் பார்க்கண்டாம்.
ஆமாம்,
சேனல் புறம்போக்கில் வச்சு வீடு வச்சு ஒரு டாக்ஸ் ரெசீட்டு பஞ்சாயத்து போட்டால் இபி கனெக்ட்
ஆனால் இது அந்த மாதிரிப்பட்ட சேனல் புறம்போக்கு கிடையாது. இது வந்து இவ்வளோ தூரம் இவ்வளோ மக்கள் அசம்பிள் ஆகி வசிக்கிறாங்க இந்த இடம்.
இல்லை இல்லை, ஆமாம் ஆமாம்.
இல்லை எம்எல்ஏ ஹேமச்சந்திரன் எம்எல்ஏ இருக்கக்கூடிய நேரத்தில் பயங்கர ஃபைட் எல்லாம் பண்ணி கடைசியில் அவருக்கு வீட்டில் தான் இந்த கரண்ட் வரக்குள்ள ஏற்பாடு ஆர்டரே ஆச்சு.
ம் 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 இப்போ இதை வச்சு கூட நம்ம கிளைம் பண்ணலாம்ல?
சார் இபி டிபார்ட்மெண்ட்
இல்லை, காடு புறம்போக்கா இருந்தால் ஃபாரஸ்ட்னாலே இபி ஒன்றும் வராது,
ஆமாம்,
வராது.
வெளியாலாகி இப்போ கொடுத்துருக்கா?
அப்போ நீங்கள்
இல்லை
இல்லை இல்லை,
இல்லை வெளியால கொடுக்கல. அப்போ நீங்கள் எந்த அடிப்படையில் கொடுத்தீங்க? கொடுத்தப்போ நமக்கு ஆடட் அட்வான்டேஜ் தானே?
கொடுத்தல. அது அது நம்ம மேலோட்டமாக சொல்லிடலாம்.
ம்
அதை இப்போ வந்து நம்ம
இவர் சொல்லக்கூடிய அங்கே இந்த இதுக்கு உட்பட்ட இடத்துல ஒரு ஆள் கேஸ் நடந்த ஒரு விதியாக இருக்குல்ல,
ம் ம்
ஆமாம்
அதில் என்ன லேண்டு நீ விதியாக இருக்குன்னு அது கொடுத்தா நம்ம கொஞ்சம் கூட அது
நான் ஒரு
ஆமாம், ஈஸியாக இருக்கும்.
சப்போர்ட்டாக இருக்கும்.
அதை எடுப்போம்.
ம் எளிதாக இருக்கும்.
நம்ம ஒரு பெருசன் போட்டு அல்ல நம்பரு வருஷத்தை கேட்டு நம்ம கேட்டு எடுக்கலாம்.
அது கேஸ் நம்பர் இது
ம்
எடுக்க இப்போ வந்து ஏன் கொடுத்தேன்னு சொல்லி இபியில் கேட்கக்கூடிய கண்டிஷன் கிடையாது. இபியில் ஆர்டர் போட்டா எல்லாம் மொத்தம் மொத்தம் கொடுங்கன்னு.
கொடுங்க அப்படின்ட்டு. ம்
இபி காரன் கொடுத்ததுனால நமக்கு சொத்துக்கு உரிமை வந்துடாது.
ஆமாம், அதனால அந்த இதுக்குள்ளே போக வேண்டாம்.
ம் ம் ம்
இபியில் கொடுத்துருக்க என்னென்னா எம்எல்ஏ பேரில் கொடுத்தது ஹேமச்சந்திரன் உயிரோடு இருக்கக்கூடிய நேரத்தில் அவர்.
ம் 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 இப்போ நம்ம கோரிக்கை அடுத்து வந்து இதை பட்டா ஆக்கி தரணும் அப்படிங்கிறதான் கோரிக்கை.
ஆமாம் ஆமாம், இருக்கக்கூடிய கைவசம் இருக்கக்கூடிய பூமியை பண்ணி தரணும்.
பட்டா ஆக்கி தரணும். ம் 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 இப்போ 11/1க்குள்ளாடி எத்தனை குடும்பங்கள் வசிக்கிறாங்க?
140.
144 வீடு. 11/3க்குள்ள எவ்வளோ இருக்காங்க? 50 வீடு.
இது 11 2?
இல்லை இல்லை, இது 11/2 இல்லை இல்லை, அந்த பக்கம் இல்லை 11/2.
11 1?
இது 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 1, அப்புறம் 2, அடுத்து 3
இது 1, இது 1, 3ல் 50? அப்போ ஏறத்தாழ வந்து ஒரு 200 குடும்பங்கள் கிட்டே இருக்காங்க, அப்படிதானே?
மொத்தம்.
மொத்தம் 11/1 11/3. சரி, இது சம்மந்தம் வேற என்னென்ன தகவல்கள் இருந்தாலும் நீங்கள் சொல்லலாம்.
ஓல்ட் பழைய
வேற தகவலாட்டு வேற எல்லாம் கிரிமினல் கேஸ்.
சரி, இப்படி பண்ணால் நல்லா இருக்குமா? அதாவது நீங்கள் சொன்னதுலேருந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டது, ஒரு பக்கம் வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட ஒரு அழுத்தம் கொடுத்து நீங்கள் வந்து அவங்க மாவட்ட ஆட்சியர் ஒரு அதிகாரம் இருக்கும்ல, இவ்வளோ மக்கள் இருக்காங்கன்னு அவங்க நினைச்சா வந்து ஒப்புதல் பண்ணி கொடுக்கலாம் தானே?
ம் ம் ஆமாம்
அவங்களுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படிங்கிறத ஒரு சைடில் வந்து நம்ம அழுத்தம் கொடுப்போம் ஒன்று. ரெண்டாவது இன்னொரு பக்கம் வந்து இப்போ இந்த சர்வே நம்பருக்கு 11/1க்கு சர்வே நம்பருக்கு உட்பட்டது ஒருத்தர் வழக்கு தொடுத்திருக்காருன்னு சொல்கிறீங்க.
ஆமாம்
அந்த வழக்கில் என்ன தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த தீர்ப்பில் உள்ள அந்த நகல் இருக்குல்ல, அதை ஒன்று வாங்கிட்டு அதை ஃபர்தராக முன்னகர்த்தி இது பண்ணுறது.
ஆமாம்,
இந்த ரெண்டு வழி தானே இருக்குது.
ரெண்டு வழி.
ஆ
இந்த இதில் வந்து இருக்கக்கூடிய 105 பேருக்கு பட்டா கொடுத்தாங்க.
ம்
கருணாநிதி பீரியட்ல 2000ல
அந்த பட்டா என்னாச்சு?
இந்த கேளுங்க, அந்த பொதிகை அணை திருநெல்வேலி
ஆரல்வாய்மொழி.
ஆமா,
ஆரல்வாய் அந்த அணை ஓப்பனிங் இங்கேருந்து நாங்கள் எல்லாரும் போய் ஆளுகளை கொண்டு போய் கருணாநிதி பீரியட்ல 2000ல பட்டா கொடுத்தது. அந்த பட்டாயை வந்து ஒரு கலெக்டர் இருந்தாலும் நாகராஜன் கலெக்டர் கேன்சல் பண்ண. ஏன்னு சொன்னால் 5-6 பேர் கைவசம் இருக்க பூமிக்கு கேஸ் போட்ட உடனே அந்த ஆளுக்கிட்ட கொஸ்டின் கோர்ட்டில் என்ன போன உடனே அவர் பட்டா கொடுத்த 105 பேருக்கு பட்டா ஏன் கேன்சல் பண்ணார்? இப்போ எங்கள் பட்டா கேன்சல் பண்ணது சரியில்லை அப்படின்ட்டு நாங்கள் வந்து ஆர்ப்பாட்டங்களும் கலெக்டருக்கு எதிராக போராட்டங்களும் நடத்தியிருக்கோம். அப்போது இல்லை, இந்த பூமியை வந்து அந்த பீரியடில் அந்த பட்டா தரக்கூடிய நேரத்தில் என்ன மாற்றம் பண்ணலை, கிளாசிஃபிகேஷன் மாற்றலை, மாற்றாம தந்ததுனால
மாற்று அப்போ சிஎம் ஆர்டர் போட்டு தானே கலெக்டர் பட்டா தந்தாரு.
ஆமாம், அது என்னன்னு தெரியாது.
ஆமா, சிஎம் ஆர்டர் பேஸ் பண்ணி தானே தர முடியும்,
வாய்மொழி அண்ணன் சிஎம் ஆர்டர் போட்டு கொடுத்தா ரெண்டாவது மாற்ற முடியாது.
ஆமாம்,
மாற்ற முடியாது.
சில வேளை ஓரலாக சொல்லியிருப்பார், போட்டு கொடுத்தாங்களா என்னன்னு தெரியல.
அப்படித்தான் அந்த
ஓரலா இருந்தாலும் அவங்க இது ஆர்டர் வரும் தெரியுமா, செக்ரட்டரியிலேருந்து ஆர்டர் வரும்ல, அந்த அந்த ஜியோ பேஸ் பண்ணி தான் அவங்க கொடுத்துருப்பாங்க.
ஆமாம், ஆர்டர் வராமல் பட்டா போட மாட்டாங்க.
மாவட்ட ஆட்சியர் அப்படி தானே கொடுக்க முடியும்.
ஆமாம், அப்படி அந்த கலெக்டர் அந்த இதில் கருணாநிதி பீரியடில் பட்டா கொடுத்தது.
அதுக்கப்புறம் நாகராஜன் கலெக்டர் வந்து இன்னொரு கேஸில் மாற்ற உடனே அவர் வந்து கேன்சல் பண்ணி தள்ளுறாரு. இவங்க கேஸ் போட்ட உடனே அதுக்கு வந்து கோர்ட்டில் போய் அவர் பதில் சொல்லணும்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்போ எந்த அடிப்படையில் நீங்கள் இது கொடுத்தீங்கன்னு கேட்டோன்னா சாரின்னு சொல்லிட்டு கேன்சல் பண்ணி விட்டுருப்பாரு. இதை வந்து யார் வேணாலும் முயற்சி பண்ணட்டும், பிரச்சனை இல்லை. இப்போ எங்கள்கிட்ட நீங்கள் கோரிக்கை வச்சது அடிப்படையில் நம்ம என்ன நினைச்சிருக்கோம்னா ரெண்டு வழி. ஒன்று வந்து மாவட்ட ஆட்சியர்கிட்ட அழுத்தம் கொடுத்து, அரசுக்கு அழுத்தம் கொடுத்து அங்கேருந்து ஒரு ஜியோ பாஸ் பண்ணி எப்படி அவங்களுக்கு கொடுத்தாங்களோ அதே மாதிரி இவங்களும் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை.
ஆமாம்
சரியா? ரெண்டாவது கோரிக்கை இதுக்குள்ள அழுத்தம் நம்ம பண்ணுறோம். ரெண்டாவது அழுத்தம் என்ன அப்படின்னா நீதிமன்றம் மூலமாக, நீதிமன்றம் வந்து ஏற்கனவே என்ன தீர்ப்பு அவங்களுக்கு கொடுத்துருக்குன்னு பார்த்து அந்த தீர்ப்பு நகலை வச்சு முன்னகர்றது, முன்னகர்த்தி மீதி உள்ளவங்களுக்கு வாங்கி கொடுங்கன்னு சொல்லிட்டு பண்ணுறது. இந்த ரெண்டு வழிமுறைகளும் நம்ம இனி முன்னெடுக்க வேண்டியிருக்கு.
அதை பேஸ் பண்ணி மீதி இருக்கக்கூடிய ஆளுக்கு ஒரு சூட்டை கிட்ட என்ன போட்டு எடுத்தா கோர்ட் வழியே வாங்க முடியுங்க. அப்படி வாங்கி
அப்படி வாங்குவோம். ரெண்டு முயற்சியும் நம்ம பண்ணி தரோம். சரியா?
இந்த வில்லேஜ்.